நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவையே உலுக்கிய ரயில் விபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வலி நிறைந்த அந்த மரணங்களை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். எங்கே தப்பு நடந்தது என்பதை பற்றி பின்னாடி பார்க்கலாங்க. விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறைக்கு போயிருக்கிறது எக்ஸ்பிரஸ் ரயில். காலையில் ஏழே முக்கால் மணிக்கு பிள்ளைகளை ஏற்றிக்கிட்டு தனியார் பள்ளி வாகனமானது அந்த கேட்டை கடந்திருக்குது. அப்போது எக்ஸ்பிரஸ் ரயிலானது நூற்றி இருபது அல்லது நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அந்த கிராசிங்கை கடந்திருக்குது. அப்போ பள்ளி வாகனத்தின் மீது ரயில் மோதியதுனால அந்த பள்ளி வாகனம் நூற்றி ஐம்பது அடி தூக்கி எறியப்பட்டு சின்னாபின்னமாக இருக்கிறது. அந்த பள்ளி பேருந்தில் வந்து எத்தனை பேர் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் அஞ்சு பேர் இருந்திருக்காங்க. ஓட்டுநர் சங்கர் இருந்திருக்கிறாரு. அதோட திராவிடமணி அப்படின்னு சொல்லப்படுகின்றவருடைய குழந்தைகள் வந்து சாருமதி, செழியன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து உயிரிழந்துட்டாங்க இந்த ரயில் விபத்து காரணமாக. அதே மாதிரி விஜய சந்திரகுமாருடைய மகன் நிமிலேஷ் அவர்கள் வந்து சம்பவ இடத்திலே உயிரிழந்துட்டார். விமலேஷ் என்கின்றவர் வந்து ஜிப்மர் மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. மொத்தமாக அந்த பேருந்தில் அஞ்சு பேர் இருந்திருக்காங்க. அந்த அஞ்சு பேரில் மூன்று பேர் மரணமடைந்து விட்டார்கள். இரண்டு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த விபத்து ஏன் நடந்தது அப்படின்னு அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்கன்னா, ஐயா அந்த கேட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் கேட்டை சாத்தாமல் அவர் பாட்டுன்னு படுத்து தூங்கிட்டார். ஏழே முக்கா வரைக்கும் அவர் படுத்து தூங்கிட்டார். விபத்து நடந்ததுக்கு பிறகு தான் அவர் வெளியே வந்தே பார்க்குறாரு. அதுக்கு முன்பெல்லாம் வந்து இரவு பத்து மணிக்கு கேட்டை சாத்திடுவாங்க. அதற்கு பிறகு ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் தான் கேட்டையே திறப்பாங்க. அப்படி இல்லையா அந்த கேட்டை கொஞ்சம் தரங்க, நாங்கள் அந்த பக்கம் போனோம் அப்படின்னு சொன்ன பிறகு தான் வந்து கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா அவர்கள் வந்து திறப்பார். ஆனால் போதையே என்னவோ தெரியலைங்க, இந்த முறை கேட்டை திறந்து போட்டுட்டு அவர் பாட்டுன்னு தூங்கிட்டாரு. அப்படி தூங்கினதன் காரணமாகத்தான் இப்போ எங்கே ட்ரெயின் வரப்போகுது, அதான் கேட்டு திறந்துருக்குதே அப்படின்னு சொல்லிவிட்டு கேட்டு வழியாக அந்த வேன் கடந்ததுனால வேகமாக வந்த ரயிலானது மோதிடுச்சு அப்படின்னு பொதுமக்கள் சொல்கிறாங்க. அதில் ஒரு சில பேரை பொறுத்த வரைக்கும் விபத்து நடந்தது கூட தெரியாமல் கேட் கீப்பர் வந்து அந்த ரூமில் படுத்து தூங்குறாருங்க. நாங்கள் போய் அடித்து உதைத்த பிறகு தான் அவர் வெளியே வராரு. அதனால் கேட்டெல்லாம் சாத்தலைங்க, கேட்டை திறந்து விட்டது தான் இந்த விபத்துக்கான காரணம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. பிறகு விபத்தெல்லாம் நடந்து முடிந்து விட்ட பிறகு ரயில்வே துறையினர் அங்கே வராங்க. அவங்க வந்து என்ன கருத்தை தெரிவிக்கிறாங்கன்னா, இல்லைங்க, இந்த கேட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் கேட்டை சாத்துறதுக்காக போனார். அந்த தருணத்தில் வேன் ஓட்டுநரை பொறுத்த வரைக்கும், யோ ட்ரெயின் வர மாதிரி தெரியல, எந்த சத்தமும் இல்லை, அதனால நான் போயிடுறேன், இரு இரு கேட்டை சாத்தாத அப்படின்னு சொல்லிட்டு கேட் கீப்பர் பாதி கேட்டை சாத்துகின்ற பொழுதே வந்து அந்த வேனானது கடந்து போக முயற்சித்ததன் காரணமாகத்தான் இந்த விபத்து நடந்திருக்கிறது அப்படின்னு வந்து ரயில்வே துறையில சொல்றாங்க. ரயில்வே கேட்டுக்கு அருகாமையில் என்ஹெச் சாலை போதான், தேசிய நெடுஞ்சாலை போகுதான். அதனால அந்த பகுதி மக்களை பொறுத்த வரைக்கும், ஐயா எங்களுக்கு ஒரு மேம்பாலம் போட்டு கொடுங்க, அந்த பக்கம் என்ஹெச் வராமல் இருந்தது, அப்போதெல்லாம் வாகனங்கள் கம்மியாக வந்தது, நாங்கள் கேட்டு இருக்கா இல்லையா திறக்கணுமா வேணாமா என்று பொறுமையாக உட்காந்து போனோம். ஒரு பத்து பேர் தான் அந்த கேட்டை கடந்து போவோம். ஆனால் இன்னைக்கு தேசிய நெடுஞ்சாலை வந்ததுனால ஏகப்பட்ட பேர் வந்து இந்த ரயில்வே கிராசிங்கை கடந்து போகிறாங்க. அதனால ஒரு மேம்பாலம் கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மக்கள் நீண்ட நாளாக கோரிக்கை வச்சுருக்காங்க. ஆனால் அரசாங்கமானது அதை காதுலயே போட்டுக்கல. ரெண்டாவது, ரயில்வேவை பொறுத்த வரைக்கும் ஆடா இந்த ரயில்வே கிராசிங்கை கிராஸ் பண்ணுறதுக்கு பெரிய சிக்கலாக தான் இருக்குது. அதனால் நாங்கள் ஒரு சுரங்கப்பாதை அமைத்து தரோம், அதனால் தமிழக அரசாங்கமானது இந்த நிலத்தை எங்களுக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான நிதியெல்லாம் ஒதுக்கி ரயில்வே ஆனது நீண்ட நாளாக காத்துட்டு இருக்குதான். ஆனால் நிலத்தை எடுக்காம எங்ககிட்ட கொடுக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு ரயில்வே துறையானது சொல்லுது. பிறகு பொதுமக்கள் எல்லாம் அந்த கேட் கீப்பரை பிடிச்சி அடித்து உதைச்சதுனால, உண்மையாகவே கேட்டு வந்து பாதி சாத்திக்கிட்டு தான் இருந்தியா, டிரைவர் தான் இரு இரியா போயிடுறேன் அப்படின்னு சொன்னாரா, உண்மை என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட் கீப்பர்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் கேட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் மக்கள் அடிப்பது அதோட ஒன்று திரண்டு இருக்கக்கூடிய மக்களை பார்த்து பயந்துட்டாரு. ஆனால் உண்மையாகவே கேட்டு சாத்தப்பட்டு இருந்ததா இல்லை திறந்து விடப்பட்டிருந்ததா என்ற விவரம் தெரியல. பிறகு இந்த கேட் கீப்பரை வந்து தென்னக ரயில்வே சஸ்பெண்ட் பண்ணியிருக்குது. அப்படி சஸ்பெண்ட் பண்ண பிறகு இந்த கேட் கீப்பரை தமிழக காவல்துறையானது கைது பண்ணியிருக்குது. இந்த கேட் கீப்பர் இடத்துல முழுமையாக விசாரித்த பிறகுதான் தெரியும் இந்த பேருந்து கேட் கீப்பரனுடைய எச்சரிக்கையை மீறி உள்ள புகுந்து கடந்து போயிடலாம் என்று வேன் ஓட்டுநர் எடுத்த தவறான முடிவு தான் காரணமா என்ற விவரமானது தெரியும். ஆனால் நம்ம கனிமொழி அவர்களாக இருந்தாலும் சரி, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி, முத்தரசனாக இருந்தாலும் சரி, ஏன் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து இந்த துயர சம்பவத்தை கண்டித்திருக்கின்றார்கள். நம்முடைய அக்கா கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு ரயில்வே சாலைகள் இருக்கிறது, இருப்பு பாதை இருக்கிறது. ஆனால் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு தான் கவாச்சி பொருத்தப்பட்டிருக்குது. எல்லா பகுதியிலும் சரியாக கவாச்சி பொருத்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரியான விபத்து நடந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் நாங்கள் எத்தனையோ முறை சொல்லிட்டோம், முழுமையாக ரயில்வே பாதையில் கவாச்சை பொருத்துங்கன்னு சொன்னால் பொருத்த மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கனிமொழிகளை குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஒரு நூறு மீட்டருக்கு கவாச்சி பொருத்தத்துக்கு எவ்வளோ செலவாகும் தெரியுமா? கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் செலவாகுமா. நம்ம நாட்டுடைய நிதி நிலைமை எப்படி இருக்குது? அதனால தான் இந்த மாதிரி கேட்டுகளை வந்து எப்போதும் அன்மேனடு கேட்டு, அப்புறம் மனிதர்களால் பூட்டப்படுகின்ற கேட்டு, இல்லை ஆட்டோமேட்டிக்காக மூடிக்கொள்ளுகின்ற கேட்டு, இந்த மாதிரி மூன்று வகையான கேட்டுகளை பராமரிக்கிறாங்க. ஆனால் செம்மங்குப்பத்தில் விபத்து நடந்திருக்கக்கூடிய கேட்டை பொறுத்த வரைக்கும் மனிதர்களால் பராமரிக்கக்கூடியது. ஆனால் இருங்கப்பா ரயில் வருதுப்பா அப்படின்னு கேட்டை மூடிட்டு அவரே திறந்து விடுற மாதிரி மனிதர்களால் கையாளப்படுகின்ற கேட்டாக தான் இருக்குது. ஆனால் மனிதர்களால் கையாளப்படுகின்ற கேட்டாக இருந்தால் கூட ஒரு சிசிடிவி கேமரா வச்சுருந்தாங்கன்னா யார் மீது தப்பு என்பது நன்றாக தெரிஞ்சிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேட்டு என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிலோமீட்டருக்கு முன்பாகவே வந்து இந்த கேட்டை சாத்த சொல்லி ஃபோன் வந்துடும். அந்த ஃபோனை அட்டன் பண்ணிட்டு வந்து இந்த கேட்டை சாத்திடுவாங்க. அப்படி கேட்டை சாத்தலைனா கூட ரயிலுக்கு சிக்னல் பற்றி விவரம் தெரியாது. ஆட்டோமேட்டிக்காக இந்த கேட்டை மூடுற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இன்டர்லாக்கிங் சிஸ்டம் மூலமாக கேட்டை மூடுற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த கேட்டை மூடாமல் இருந்தாங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு முன்பாகவே வந்து சிகப்பு லைட்டு எரிஞ்சிடும். அப்படி சிகப்பு லைட்டு எரிஞ்சிதுன்னா வச்சுங்களேன், ரயிலை படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திடுவார் டிரைவர். அந்த கேட்டாண்டை வந்து அந்த கேட்டை மூடினதுக்கு அப்புறம் தான் வந்து ரயிலே வேகம் எடுக்கும். அதனால் இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கு கேட்டு மூடுற மாதிரி அந்த மாதிரி கேட்டுகள் தான் சேஃப்டியானது. ஆனால் மனிதர்கள் இல்லாத ஒரு கேட்டோ இல்லை மனிதர்கள் இருந்து கையாளக்கூடிய கேட்டோ எப்போதுமே ஆபத்தானது தான். ஆனால் இந்த கேட்டை சரியாக பராமரிக்கலாம். ஏன்னா ட்ரெயினானது எத்தனை மணிக்கு வரும், இந்த இடத்துல சரியாக எத்தனை மணிக்கு வரும் அப்படின்னு வந்து பல முறை கண்காணித்து சரியான நேரத்தை குறித்து அட்டவணை போட்டு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா மாட்டி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெயின் இந்த நேரத்தில் வரும் என்றால் ஆட்டோமேட்டிக்காக அந்த ரூமில் அலாரம் அடிக்கிற மாதிரியும் செட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கே ரயில் நிற்குதோ அந்த ஸ்டேஷனில் இருந்து ஆள் இல்லாத கேட்டுக்கு ஃபோன் வருமா. ஒன்றுக்கு ரெண்டு ஃபோன் இருக்குது. ஒரு ஃபோன் கெட்டு போனால் கூட அடுத்த ஃபோனில் தொடர்பு கொள்வாங்களாம். அது மட்டும் இல்லை, செல்ஃபோனும் இருக்கிறது. அதனால் செல்ஃபோனில் நெட்வொர்க் இல்லை என்று சொல்லி கூட தப்பிக்க முடியாது. லேண்ட்லைன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. இப்படி பல்வேறுபட்ட வசதிகள் செய்துட்டு அந்த கேட் கீப்பரை அங்கே உட்கார வச்சுருக்காங்க. ஆனால் கேட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் கேட்டை பாதி மூணுனாரு, ஆனால் டிரைவர் தான் மதிக்கலை. வேன் டிரைவர் மதிக்காமல் உள்ளே கிராஸ் பண்ணி போனதுனால தான் ரயில் மோதிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க ரயில்வேவில் இருந்து. ஆனால் கேட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் சரியாக தானே சொல்லியிருப்பாரு, யோ ட்ரெயின் கிட்ட வந்துச்சியா, அதனால தான் மூடுறேன், தயவு செய்து நீ கடந்து போக முடியாதியா அப்படின்னு வந்து இந்த கேட் கீப்பர் எச்சரித்திருக்கணுமா இல்லையா? அதை மீறியும் டிரைவர் போனாரா அப்படின்னு பார்க்கும்போது டிரைவர் சொல்கிறாரு, கேட்டு திறந்து இருந்தது. சங்கர் என்ற டிரைவர் தானே வேனை ஓட்டின்னு வந்தார். அவர் சொல்கிறாரு, கேட்டு திறந்து இருந்தது, நான் சுத்து முத்தம் பார்த்தேன், ட்ரெயின் வருகின்ற சத்தமே இல்லை, அதற்கு பிறகுதான் நான் வந்து அந்த பாதையை கடந்து போனேன் அப்படின்னு சொல்கிறார்.
ஆனால் அந்த வேனனுடைய முன்பகுதியானது ரயில்வே கிராசிங்கை வந்து கடந்துட்டு இருக்குது. ஆனால் பின் சக்கரங்கள் தான் வந்து ரயில் மோதி சின்னாபின்னமாயிருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி எண்பது அடிக்கு அந்த வேனானது தூக்கி எறியப்பட்டிருக்குது. ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபது அல்லது நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து அந்த வேன் மீது மோதினதுனால அந்த வேனில் இருந்த குழந்தைகளுடைய கைகாலெல்லாம் உடஞ்சி கீழே சிதறி கிடந்த காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியுது. உயிரிழந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமாக சிதைந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த வலியை நம்மளால் எடுத்து சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் சாருமதி என்ற பெண்மணி ஸ்பாட் அவுட்டு. அவங்க தம்பி செழியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கைகால் இழந்து விட்டு ஜிப்மர் மருத்துவமனை கொண்டு சென்றார்கள். ஆனால் அவர் உயிர்ந்துட்டார். ஸோ இப்படி உடல் பாகங்கள் எல்லாம் சிதறி அங்கே கிடந்திருக்கிறது. எனக்கு தெரிந்து கேட் கீப்பர் மீதும் தப்பு. ரெண்டாவது, அந்த சாலையை அடிக்கடி கடக்கக்கூடிய வேன் டிரைவர் இருக்கார் இல்லையா, அவர் செய்வதும் தவறு தான். ஏன்னா என்ன ஏன் கேட்டு திறந்துருக்குது, என்ன ரயில் வரப்போதா இல்லையா அப்படின்னு கேட் கீப்பர் கிட்ட ஒரு குரல் கொடுத்து கூட கேட்டுக்கிட்டு போயிருக்கலாம். ஏன்னா பள்ளி பிள்ளைகளை ஏற்றிட்டு போகிறாங்க அப்படின்னா ரொம்பவே எச்சரிக்கையாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அலட்சியமாக கடந்திருக்கின்றார் டிரைவர். இரண்டாவது, அந்த கேட்டை திறந்து போட்டு கேட் கீப்பரும் வந்து பார்த்தீங்கன்னா அலட்சியமாக உறங்கியிருக்கின்றார்கள். நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் உயிரிழந்தவங்களுக்கு இரங்கல் தெரிவித்து விட்டு வாழ வேண்டிய வயதில் இப்படி இருந்து விட்டார்களே அப்படின்னு சொல்லிட்டு உயிரிழந்தவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாயும் படுகாயம் அடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயும் கொடுத்துருக்குறாங்க. டிரைவர் கேட்டு திறந்திருந்தது, அதனால போனேன் அப்படின்னு பேட்டி எடுத்திருக்கின்றார். அதே மாதிரி படுகாயம் அடைந்த இன்னொரு மாணவனும் வந்து அதை தான் சொல்கிறான், கேட்டு திறந்திருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேனில் ரெண்டு குடும்பத்தை சார்ந்த பள்ளி பிள்ளைகள் மட்டுமே போயிருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தை சார்ந்த இரண்டு குழந்தையும் உயிரிழந்து விட்டிருக்கிறாங்க. மொத்தத்தில் கவாச்சி பொருத்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் சொல்கிறாங்க. அந்த கவாச்சை பொறுத்த வரைக்கும் ட்ரெயின்கள் நேருக்கு நேராக வருகின்ற போது மோதாமல் தடுப்பதற்காக தான் பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் இந்த மாதிரி ஆள் இல்லாத லெவல் கிராசிங் இல்லை மனிதர்களால் பராமரிக்கப்படுகின்ற லெவல் கிராசிங் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவாச்சி பொருத்தப்பட்டால் உடனடியாக எங்கே என்ன கடக்குது என்ற விவரமானது தெரியுமா? அந்த தொழில்நுட்பம் அந்த கவாச்சி அமைப்பில் இருக்கிறதா எனக்கு தெரியல. கவாச்சை பொறுத்த வரைக்கும் ஒரே ட்ராக்கில் ரெண்டு ரயில் வருதா இல்லையா அப்படின்ற அதிர்வுகள் மூலமாகத்தான் தகவல் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆள் இல்லாத ஆள் இருந்து பராமரிக்கக்கூடிய கேட்டில் இப்படி சடனாக நுழைகின்ற வேனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவாச்சி தொழில்நுட்பமானது கண்டறிந்து தெரிவிக்குமா? அப்படியே கண்டறிந்து தெரிவித்தாலும் கூட நெருக்கத்தில் வந்த ட்ரெயின் வந்து கவாச்சினுடைய தொழில்நுட்பத்தின் மூலமாக அதிரடியாக நிறுத்த முடியுமா பாதிப்பில்லாத அளவுக்கு?
ஏன்னா நெருக்கத்தில் வந்துடுது ட்ரெயின், வேனும் கிடக்குது. அப்போ கவாச்சி வந்து பார்த்திங்கன்னா எப்படி செயல்படும்? அதனால் கவாச்சிக்கும் இந்த மாதிரி குறுக்க ஓடுறதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இருக்கான்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிந்து ஒரே ட்ராக்கில் இரண்டுக்கும் மேற்பட்ட ட்ரெயின் வந்தாவோ இல்லை நேருக்கு நேராக ட்ரெயின் வந்தாவோ கண்டுபிடிப்பதுக்கு மட்டும்தான் இந்த கவாச்சி பயன்படும். அந்த வாகனங்கள் சிதறி கிடக்கின்ற காட்சிகளை பார்க்கின்ற பொழுதும், மக்கள் குழுமி அங்கே அழுகின்ற காட்சியை பார்க்கின்ற போதும் நெஞ்சை உலுக்குகிறது. ஏழே முக்கால் மணி வரைக்கும் கேட் கீப்பர் ஏன் தூங்கணும் அப்படின்னு தெரியல. ரெண்டாவது, எதற்காக கேட்டை திறந்து விட்டான் அப்படின்னு தெரியல. டைம் டேபிளும் போட்டிருக்கிறாங்க, என்ன ட்ரெயின் வரும் என்ற விவரமும் எழுதப்பட்டிருக்குது. ஆட்டோமேட்டிக்காக அலாரமும் ஒலிக்கும்னு சொல்கிறாங்க. அதுவும் தாண்டி ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அப்பா கேட்டை மூடுப்பா, ட்ரெயின் கிராஸ் பண்ணிச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்களாம். இப்படி எல்லா விஷயத்திலும் எச்சரிக்கைப்படுத்தியிருக்குது ரயில்வே. ஆனால் இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக கோட்டை விட்டிருப்பது கேட் கீப்பர் போல தான் தெரிகிறது. ஸோ மொத்தத்தில் இது யார் மீது தவறு என்கின்ற விஷயமானது வெளியே வருகின்ற போது விரிவாக பேசலாம். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. இறந்தவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்தனை செய்வோம்.